இவ்வளோ பெரிய கோட்டை அசால்ட்டாக ஒரே மனுஷன் ஆண்டு இருக்கார் பாருங்க. ஹலோ மக்களே, welcome to the video. இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா ஒரு ஓல்டஸ்ட்டு ஃபோர்ட், பழங்கால கோட்டைக்கு தான் போகிறோம். அது எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கடப்பாக்கம்ன்ற ஒரு வில்லேஜில் தான் லொக்கேட் ஆகிருக்கு. எனக்கு தெரிஞ்சு இங்கே பாண்டிச்சேரியிலேருந்து கடப்பாக்கத்துக்கு ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்ரு, அங்கே மகாபலிபுரத்துலேருந்து கடப்பாக்கத்துக்கு எப்படியும் வந்துட்டு ஒரு ஐம்பது இல்லைனா ஐம்பத்தி ரெண்டு கிலோமீட்ரு வரும். இப்போதைக்கு வண்டிக்கு பெட்ரோல் போட்டாச்சு. எவ்வளோ மைலேஜ் கொடுக்க போகுதுன்னு தெரியல. நான் பாட்னி ஏதோ ஒரு கணக்கில் போட்டிருக்கேன். ஸ்டார்டிங் முப்பது குத்துச்சு, இப்போது இருபத்தஞ்சி இருபத்தி ரெண்டு தான் கொடுக்குது. பெட்ரோல் எங்கே போட்டோன்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், வீடியோவில் காட்டுறேன். ஆர்ச்சி பார்த்தீங்களா, ஆப்போசிட்டில் ஹெச்பி. சொல்லப்போனால் இது ஒரு சோலோ ட்ராவலு. என் கூட யாரும் வரல, நான் தனியாக தான் போகிறேன். என்னடா முப்பத்தஞ்சு கிலோமீட்டர்லாம் ஒரு சோலோ ட்ராவலா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைப்பீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு அது சோலோ ட்ராவல் தான். அது ஏன்னா வேலை வீடு விட்டால் வேலை, வேலை விட்டால் வீடுன்னு இருக்கிற பசங்களுக்கெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் தூரம் வண்டி எடுத்துகிட்டு போகிறதே ஒரு பெரிய ட்ராவல் மாதிரி தான் இருக்கும். ஸோ எனக்கு அப்படி தான் ஃபீல் ஆகுது. ஸோ என் கூட சேர்ந்து ட்ராவல் பண்ண நீங்களும் ரெடியாக வாங்க, போய் ட்ராவல் பண்ணுவோம். எப்படி இருக்குன்னு போய் பார்ப்போம். ஹலோ மக்களே, ஒரு வழியாக வந்துட்டு கடப்பாக்கத்துக்கு வந்தாச்சு. இப்போ என்ன விஷயம்னா சாப்பிட்ணும். இன்னும் சாப்பிடவே இல்லை காலைல இருந்து. இங்கே வந்துட்டு வடகறி ஃபேமஸ்ன்னு சொன்னாங்க கடப்பாக்கத்தில். கோட்டை இங்கேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தான் இருக்கும். உள்ளே போகணும், போயிட்டு அது என்னன்னு பார்ப்போம். ஹலோ மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஓல்டஸ்ட்டு ஃபோர்ட்டுக்கு வந்தாச்சு. முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி முப்பத்தஞ்சு கிலோமீட்டர்லாம் ஒரு கிலோமீட்டராக நீங்கள் நினைப்பீங்க. எனக்கு அது பெரிய கிலோமீட்டர் தான். ஏன்னா வந்துட்டு தனியாக விளாக் பண்ண நான் இதான் ஃபஸ்ட் டைம் தனியாக வந்திருக்கிறது. என்ட்ரன்ஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதான் என்ட்ரன்ஸு, இதான் உள்ளே வர வழி. இப்படி வந்தீங்கன்னா இது உள்ளே போகலாம். வெளியே ஏதோ வச்சுருக்காங்க, என்னன்னு பார்ப்போம்.
ஆலம்பரை கோட்டை. ஆலம்பரைக்கு என்ன மீனிங்னு பார்த்தீங்கன்னா, பெருசாக ஒன்றும் இல்லை. இப்போது ஒரு இடிபாடுகளை தான் என்ன சொல்லுவாங்க, ஆலம்பரைன்னு சொல்லுவாங்க. ஸோ இடிபாடுகள், இடிபாடுகள் கோட்டை, அதுக்கு பேர் தான் ஆலம்பரை கோட்டைன்னு இதுக்கு வந்துட்டு பேரே வந்துச்சு. நீங்கள் நிறையா பார்த்தீங்கன்னா வந்துட்டு நிறைய இடிபாடு தான் இருக்கும். எங்கே பார்த்தாலுமே ஒரு மாதிரி இடிஞ்சு செதஞ்சு போன மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இது வந்துட்டு இடித்தது, இடித்ததுனால தான் அப்படி இருக்குது. ரெண்டாவது சுனாமியால் தாக்கப்பட்டது. ஸோ அதனால் இந்த இடம் பார்க்க கொஞ்சம் மோசமாக தான் இருக்கும். ஆனால் ஒரு மாதிரி ஏதோ வந்துட்டு இந்த ராஜா காலத்தோடைய ஹிஸ்ட்ரிக்குள்ளே வந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. டைம் ட்ராவல் பண்ண மாதிரி இங்கே வந்தது. வெளியே போர்டு வச்சிடறாங்க இந்த மாதிரி என்னென்னா உள்ளே எப்படி இருக்கும், என்ன இருக்கும், இதோட ஹிஸ்ட்ரி என்ன அப்படின்னு சொல்லிட்டு வெளியே அந்த கல் மாதிரி ஒன்று வந்துட்டு இன்ஃபர்மேஷன் ஃபுல்லாக அதிலே வச்சிடறாங்க. எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு இங்கே கோட்டைலாம் இல்லை. ஏன்னா வீடியோ ஸ்டார்டிங்லேயே நான் சொல்லியிருப்பேன் இடிக்கப்பட்டதுன்னு. அந்த கோட்டையோட மதில் சுவர், அந்த கோட்டையோட மதில் சுவரை நீங்கள் பார்க்கலாம். இந்த பாருங்கள், காட்டுறேன் பாருங்கள். இதுதான் வந்துட்டு இந்த கோட்டையோடைய மதில் சுவர். சுற்றி இருக்கும், எப்படியும் ஒரு நூறு மீட்ரு அளவு இருக்கும். நீங்கள் இங்கே வரணும், வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும். இது எப்படின்னா வந்துட்டு ஒரு ஹிஸ்டாரிக்கல் விஷயத்தை தெரிஞ்சுக்கிற மாதிரி. இங்கே பார்த்தீங்கன்னா நிறையா போட்லாம் இருக்குது, ஃபிஷ்ஷிங் போவாங்க போல். இது எப்படின்னா வந்துட்டு முக்கியமாக இந்த இடம் வந்துட்டு எப்படின்னா ஆறும் கடலும் ஒன்று சேர்கிற இடம். நீங்கள் பாருங்கள், உங்களை பார்த்தாலே தெரியும் பாருங்கள். இந்த பாருங்கள், இது வந்துட்டு இது வந்துட்டு ஆறு. அந்த சைடு அந்த சைடு இருக்கிறது வந்துட்டு கடல். பார்த்தாலே தெரியும் பாருங்கள், வேறு மாதிரி இருக்குல்ல. ரெண்டாயிரத்தி நாலில் வந்துட்டு சுனாமி வந்துச்சு இல்லையா, நிலநடுக்கம் ப்ளஸ் சுனாமி. சுனாமி வந்ததால் இந்த ஜெயிண்ட் வால் வந்து தாக்கப்பட்டதால் ஃபுல்லாக சேதம் அடைஞ்சிருச்சு. இதோ பாருங்கள் அங்கே, இதோ இங்கே பாருங்கள், இங்கே ஃபுல்லாக ஃபுல்லாக செதஞ்சிருக்கு எல்லாம் வந்துட்டு அந்த சுனாமியால். ஒரு மாதிரி அந்த கல்லுலாம் எப்படி இருக்குது பாருங்களேன், ஒரு மாதிரி மெலிசாக. இப்போ நம்ம இருக்க காலகட்டத்தில் இருக்க கல் எப்படி இருக்கும், ஒரு மாதிரி நல்லா தடியாக இருக்கும்ல. ஆனால் இங்கே இருக்க வந்துட்டு இங்கே இருக்க காம்பவுண்டோடைய இங்கே இருக்க வாலோடைய கல் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள், ஒரு மாதிரி மெல்லிசாக இருக்குது. இதெல்லாம் சிமெண்ட்டு போட்டு கட்டினாங்களா என்ன விஷயம்னே தெரியல அந்த காலத்தில். இப்போ தான் சிமெண்ட்டு பூசியிருக்காங்கன்னு நினைக்கிறேன், சிமெண்ட்டு தான் நினைக்கிறேன் இது. ஆனால் அப்போ வந்துட்டு கண்டிப்பாக செம்மண்ணாக தான் இருக்கும். சுற்றி எவ்வளோ பெரிய இடம் பாருங்கள், அப்பா. இந்த இடம் சேதமாகறதுக்கு முன்னாடி, இது வந்துட்டு நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டு கைப்பற்றுறதுக்கு முன்னாடி அந்த ஆண்ட அரசர் பார்த்திங்கன்னா முகலாயர். அவர் பேர் வந்துட்டு முகலாயர். அவங்க வந்துட்டு எப்படின்னா முஸ்லீம். செவன்டீன்த் செஞ்சுரி எக்ஸாக்டாக சொல்ல போனால் வந்துட்டு seventeen thirty six to seventeen forty அவர் ஆண்ட காலம். அப்போ தான் இந்த கோட்டையும் கட்டினது, அவர் ஆண்ட காலமும் இதான். இவ்வளோ பெரிய கோட்டை அசால்ட்டாக ஒரே மனுஷன் ஆண்டு இருக்கார் பாருங்க. இப்போ நான் இருக்க இந்த இடத்துல வந்துட்டு ஒரு ஜெயிலாக இருந்திருக்கலாம், இல்லை சப்போஸ் வந்துட்டு ஒரு சமையல் கரையாக இருந்திருக்கலாம், எப்படின்னா ஒரு மீட்டிங் மீட்டிங் ஹாலாக இருக்கலாம். ஒரு டைம் மிஷின் மட்டும் இப்போ என் கையில் இருந்துச்சுன்னு வைங்களேன், கண்டிப்பாக நான் ட்ராவல் பண்ணி பார்ப்பேன். அப்படியே இந்த இடத்துல இந்த ஸ்பாட்டில் வந்துட்டு என்ன இருந்துச்சு அந்த அளவுக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. ஏன்னா ஒரு ஹிஸ்டாரிக்கல் அப்படின்னு அது உள்ளே வரும்போது நமக்கு வந்துட்டு இன்னும் நல்லா அது உள்ளே வந்துட்டு ஆராய தோணும். உங்களுக்கு வந்துட்டு வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு எனக்கு தெரியல. சத்தியமாக அந்த சன்ரைஸும் அந்த ஆறும் கடலும் ஒன்று சேர்கிற இடமும் வேறு மாதிரி இருக்குது. சீரியஸாக நீங்கள் வந்துட்டு மோஸ்ட்லி நீங்கள் இங்கே வந்து பார்க்கணும். போவோம் உள்ளே எப்படி தான் இருக்குன்னு போய் பார்ப்போம். ஐயோ, என்ட்ரன்ஸ் வேறு மாதிரி இருக்கே லொக்கேஷனு. அந்த லொக்கேஷன்லாம் என் பசங்க பார்த்தான்னா செம்ம வைப் ஆகிடுவானுங்க. ஐயோ மக்களே, முக்கியமாக ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். நான் சாப்பிட்டேன்ல ஒரு கடையில், சத்தியமாக சொல்கிறேன், அங்கே வடகறி டாப் நாச்சாக இருந்தது. சத்தியமாக சொல்கிறேன், இங்கே வந்து வடகறி கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஹோட்டல் நேம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு சூர்யா ஹோட்டல். உள்ள என்ட்ரன்ஸ்லேயும் வந்துட்டு ஒரு ஒரு பத்து மீட்ரு இருபது மீட்ரு தள்ளி இருக்கும் அந்த கடை. லெஃப்ட் சைட்லேயே பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அது இருக்கும். நல்லா கூட்டமாக இருந்துச்சு கடை. இதுக்கு முன்னாடி எப்படின்னா இந்த முகலாயர் என்றவர் இந்த கோட்டையை ஆண்டார்ல, அந்த அவர் ஆண்டதுக்கெலாம் முன்னாடி இந்த இடம் எப்படி இருந்துச்சுன்னா, எப்படியும் வந்துட்டு ஒரு நூறு மீட்டர் அளவில் ஒரு பெரிய கடல் துறையாக இருந்துச்சாம். எப்படின்னா இன்டர்நேஷ்னல் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் தான். அந்த காலத்தில் நம்ம ஆளுங்க பாருங்கள், இன்டர்நேஷ்னல் அளவுக்கு வந்துட்டு இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணியிருக்காங்க. அது என்னென்னா உப்பு, நெய் அந்த மாதிரி வந்துட்டு ஏற்றுமதி இறக்குமதி பண்ணியிருக்காங்க. அந்த டைம்லாம் இந்த இடம் ரொம்ப ஃபேமஸாக. இங்கே நான் சும்மா நின்றுட்டு தான் இருந்தேன். இந்த இடத்துல பெரிய பெரிய மீனை துள்ளி குதிக்குதுங்க. இது ஒன்றுமே இல்லை. இது எப்படின்னா வந்துட்டு என் இடுப்பளவு தான் ஆழமே இருக்கும். ஏன்னா இங்கே இருக்கவங்க கிட்ட கேட்டேன், உள்ளே எவ்வளோ ஆழம் இருக்கும்னு கேட்டதுக்கு இடுப்பளவு தான்ப்பா இருக்கும், நீ ரொம்ப உள்ளே போனால் தான் வந்துட்டு உனக்கு வந்துட்டு ரொம்ப ஆழமாக இருக்கும், நீந்தி போகிற மாதிரி இருக்கும்னு சொன்னாங்க. முகலாயர் அரசர்னு சொன்னால அவர் தான் இதை ஆண்டது. அவருடைய சமாதியும் இங்கே தான் இருக்குது. கோட்டையை மட்டும் இடிச்சுட்டு ஏன் சமாதியை விட்டு வச்சானு எனக்கு இப்போ வரைக்கும் தெரியல. போனால் போதுன்னு விட்டு வச்சிட்டானுங்க போல். ஸோ அந்த சமாதியை போய் பார்ப்போம். இங்கே வந்தீங்கன்னா வந்துட்டு கோட்டைலாம் எதிர்பார்க்காதீங்க. ஃபுல்லாக அந்த கோட்டையோடைய காம்பவுண்டு, அந்த ஜெயிண்ட் வால் தான் இருக்கும். ஏன்னா வந்துட்டு இது ஃபுல்லாகவே இடிக்கப்பட்டது, சுனாமியால் தாக்கப்பட்டது. அதனால் நீங்கள் வந்தீங்கன்னா இந்த ரொம்ப பழமையான ஹிஸ்டாரிக்கான பிளேஸை வந்துட்டு பார்த்துட்டு அனுபவிச்சுட்டு போகலாம். அந்த காலத்து கோட்டையில் இந்த படி எதுக்கு வச்சாங்கன்னே தெரியல. ஆனால் அந்த படியில் இப்போ நான் ஏறிட்டு இருக்கேன்னும் போது ஒரு மாதிரி ஃபீல் ஆகுது. இந்த இடத்துலலாம் இந்த பீரங்கி வச்சுருப்பாங்க போல். படையெடுத்துட்டு இந்த கப்பலில் வந்தாங்கன்னா வந்துட்டு அவங்கள பீரங்கியில் வச்சு தாக்க தாக்குன்னு தாக்கிறதுக்காக இந்த இடம் போல். பாருங்களேன், பிளேஸ்லாம் பார்க்க அந்த சினிமாவில் பார்க்குற மாதிரியே இருக்குது பாருங்கள்.
தெரியுதா எவ்வளோ ஹைட்டில் இருக்குன்னு? அட்டேங்கப்பா. இப்போ இருக்க நிலவரப்படி வருஷத்துக்கு இருபத்தஞ்சாயிரம் பேர்கிட்ட இங்கே வந்துட்டு போகிறதா வந்துட்டு கூகுளில் இருக்குது. அதில் மோஸ்ட்லி வந்துட்டு ஃபாரினர்ஸ் தான். அண்ட் இம்பார்ட்டன்ட் ஒன் திங், இங்கே வந்துட்டு மோஸ்ட்டாக கப்புள்ஸ் தான் வருவாங்களாம். இங்கே நான் வந்துட்டு கேள்விப்பட்ட வரைக்கும் கப்புள்ஸ் தான் அதிகமாக வருவாங்க. பிதாமகன் படம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் எல்லாருமே. அந்த படத்துடைய ஷூட்டிங் இங்கே தான் மோஸ்ட்லி எடுக்கப்பட்டது. சூர்யாவும் விக்ரமும் நடித்த படம் அது. சூப்பரான படம். பாலா சார் டைரக்ஷனு சரியான படம். மற்ற டேரக்டர் எப்படின்னு தெரியல, பாலா சார் படம்னாலே எல்லாமே மனசில் பதிஞ்சிரும். ஏன்னா அந்தளவுக்கு டீட்டெயிலாக ஒரு ஒரு கேரக்டரையும் அந்தளவுக்கு வந்துட்டு யோசித்து இவர் இப் இந்த கேரக்டர் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மென்ஷன் பண்ணி பக்கவாக அந்த ஆக்டிங்கை சொல்லி கொடுத்து முழுசாக அந்த கதையோட கதாபாத்திரமாகவே மாற்றிடுவார். ஹிஸ்டாரிக்கல் விஷயம்லாம் வந்துட்டு அவர் படத்தில் நிறையா இருக்கும். ஐ மீன் அவர் ஒரு ஒரு ஹிஸ்டாரிக்கல் கதை எடுக்கிறாருன்னா ரியலாக அந்த இடத்துக்கு போய் அவர் எடுப்பார். ஸோ அப்படின்னும் போது அந்த படம் பார்க்கும்போது நிறைய உண்மைகள் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதோ அங்கே இருக்குது பாருங்கள், அதுதான் வந்துட்டு அவருடைய சமாதி. அந்த சமாதி கிட்டே போயிட்டு நான் காட்டுறேன் இருங்க. அவருடைய சமாதி எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். ஏன்னா வந்துட்டு ஐ மீன் இப்போதைக்கு இந்த ஜென்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி இந்த ஜென்ரேஷன்லாம் வந்துட்டு இதை பராமரிச்சிருக்காங்க. முன்னே எப்படி இருந்துச்சுன்னு தெரியல, இப்போ ஒரு மாதிரி நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. பார்த்தீங்களா அவருடைய சமாதி உள்ளே இருக்கிறது பாருங்கள். உள்ளே விளக்கு எல்லாமே வச்சுருக்காங்க. ஒரு மாதிரி சின்னதாக இருக்குது இந்த சமாதியோடைய கட்டமைப்பு. லாஸ்ட்டாக இவர் தானே இதை ஆண்டார். ஸோ அதனால் இவர் இந்த கோட்டையோட ஞாபகார்த்தமாக இருக்கணுன்றதுக்காக இந்த சமாதி இருக்கும்னு நினை இருக்கலாம்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு ஒரு பெரிய ஹிஸ்ட்ரியை ஆள் படைச்சிட்டாருங்க. அவருக்கு சமாதிலாம் வச்சுருக்காங்கன்னா பாருங்கள். இது சின்னதாக ஒரு ரூம் மாதிரி இருக்குது. எப்படின்னா லைட்டாக வந்துட்டு கோட்டையை இடிஞ்ச ஒரு பார்ட்டு வந்துட்டு சின்னதாக வந்துட்டு ஒரு ரூம் மாதிரி இருக்குது. அது உள்ள தான் போய் பார்க்க போகிறோம். அது வந்துட்டு எப்படின்னா ஒரு ஒரு ராணியோட ரூமாக இருக்கலாம், இல்லைன்னா வேறு ஏதாச்சும் இருக்கலாம். வாங்க போய் பார்ப்போம். உள்ளே ஒன்றும் இருக்க போகிறதில்ல. இது என்ன ஜன்னலா? என்ன இவ்வளோ பெருசாக இருக்குது? இதுதான் ஜன்னல். ஜன்னல் பாருங்கள். அட்டேங்கப்பா. நீங்கள் வாங்க, இங்கே வந்தீங்கன்னா நிறைய விஷயம் தெரிஞ்சுப்பீங்க. உண்மையாகவே ஒரு மாதிரி வந்துட்டு அந்த காலத்தில் போன மாதிரி, அந்த காலத்தில் டைம் ட்ராவல் பண்ண மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. அதே மாதிரி இங்கே இருக்க லொக்கேஷனு பசங்களோடையும் ஃபேமிலியோடையும் வந்தீங்கன்னா செம்மையாக என்ஜாய் பண்ணலாம். அந்த மாதிரியான லொக்கேஷன் இது. அது மாதிரி இந்த வாட்ச் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ரீசெண்டாக வந்துட்டு லோகேஷ் கனகராஜ் ஒரு ஈவெண்ட்டில் வந்துட்டு இந்த வாட்ச் வியர் பண்ணியிருப்பார். என்னடா லோகேஷ் கனகராஜ் வியர் பண்ண வாட்ச்லாம் நீ வியர் பண்ணியிருக்க அப்படின்னு நினைப்பீங்க. சத்தியமாக சொல்ல போனால் அது வந்துட்டு மாஸ்டர் பீஸ் தான். இப்போ தான் வந்துட்டு எந்த செலிப்ரிட்டியும் கழுத்துலேயும் கையிலையும் எது கட்டினாலுமே அதுக்கான மாஸ்டர் பீஸ் இன்ஸ்டாகிராமில் விட்டுறானுங்க. நான் இன்ஸ்டாகிராமில் தமிழ் கேட்ஜெட்ஸ்னு சொல்லிட்டு ஒரு பேஜ் இருக்குது, அவங்கக்கிட்ட ஆர்டர் பண்ணேன். இந்த வாட்சுடைய ஆக்சுவல் ப்ரைஸ் வந்துட்டு எயிட் ஃபிஃப்டி. பட் அவங்க வந்துட்டு நைன் ஃபிஃப்டி சார்ஜ் பண்ணாங்க. அது எதுக்குன்னா வந்துட்டு ஒன் டுவெண்ட்டி வந்துட்டு டெலிவரி சார்ஜ். வாட்சோடைய குவாலிட்டி பார்த்தீங்கன்னா வந்துட்டு உண்மையாகவே ரொம்ப நல்லாயிருக்கு. கேஷியோ தான், ஒரு மாதிரி மெட்டல் ஃபினிஷ் குவாலிட்டி தான். லுக் வைஸ் வந்துட்டு ரொம்ப ப்ரீமியமாக இருக்குது. எனக்கு கிளாசிக்காகவும் ப்ரீமியமாகவும் இருந்தால் தான் எனக்கு பிடிக்குமே. அந்த தமிழ் கேட்ஜெட்ஸோடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்துட்டு நான் கமெண்டில் வந்துட்டு பின் பண்ணுறேன். நீங்களும் உங்களுக்கு வேணுன்னா வந்துட்டு ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். எனக்கு பிடிச்சிருக்கு, குவாலிட்டியாக இருக்குது. நான் ஒன் வீக்காக யூஸ் பண்ணுறேன் இந்த வாட்ச்சு. உண்மையாகவே எந்த ஒரு இஷ்யூவும் இப்போ வரைக்கும் இல்லை. தயவு செஞ்சு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வந்துட்டு அனதர் வீடியோவில் பார்ப்போம். Tata, bye bye.